வணக்கம் சிம்ம ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் வரக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி 31/12/2024 அன்று மகரத்திலிருந்து கும்பத்திற்கு பெயர்ச்சியாகக்கூடிய சுக்கிரன் அங்கே சனியுடன் இணைந்து செவ்வாயால் பார்க்கப்படுகிறார். இதனால் நடைபெறக்கூடிய பலாபலன்கள் என்ன என்பதை பற்றிய ஒரு பதிவு. அதாவது ஆளுமை மிக்க சிம்மராசியிலே, அரசியலில் கோலோச்சிய சிம்மராசினிகளே, அதிகாரத்தில் கோலோச்சுகிற சிம்மராசி நேயர்களே, உங்களுடைய பலம் பலவீனம் ரெண்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, யாருக்கும் தலை வணங்காத தன்மை உங்களுக்கு பலம். உங்களுடைய பலவீனம் உங்களுடைய இரக்க குணம், இரக்க சிந்தனை. அதாவது இறக்கப்படலாம், ஆனால் ஏமாளி ஆயிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? உங்களுடைய இரக்கத்தை உங்களை ஏமாற்றக்கூடிய சூழ்நிலையில் வந்து உங்கள் முன்னாடி வந்து கண்ணீர் சிந்து அழுது புரண்டு உங்களுடைய கருணையை பெற்று அங்கே காரியம் சாதிச்சு சென்று விடுவார்கள். நீங்கள் ஒரு ஏமாளியாக மாறிவிடுவீர்கள். இதுதான் உங்களுக்குள்ள ஒரு பெரிய பலம் என்பது உங்களுடைய தன்மானம், சுய முன்னேற்றம், சுய சிந்தனை, யாருக்கும் அடிபணியாத ஒரு இது எல்லாமே உங்களுக்கான ஒரு சிறப்பு. பலவீனம் என்பது இரக்க குணம், கருணை, காருண்யம், இவையெல்லாம் உங்களுடைய பலவீனம். எதுக்கு இறக்கப்படணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குல்ல. பாம்புக்கு இறக்கப்பட்டோம்னா திருப்பி அது நம்மளை தான் தீண்டும். அதனால் புலி மாட்டிக்கிட்டு இறக்க விட திருப்பி நம்மளை தான் அடிக்க வரும். எதுக்கு இறக்கப்படணும்னு ஒரு கணக்கு இருக்குது. எனவே அந்த இடத்தில் நீங்கள் உங்களை சரியாக நிலைநிறுத்திக் கொள்ளுங்கள். ஏனென்றால் வரக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி சனியுடன் இணைந்து செவ்வாயால் பார்க்கப்படும் பொழுது உங்களை எதிர்த்து உங்களுக்கு வஞ்சகமாக இருந்து உங்களுக்கு சூழ்ச்சி செய்து நீங்கள் வாழக்கூடாது, நீங்கள் வளர்ச்சி பெறக்கூடாது, உங்கள் முன்னேற்றத்துக்கு தடையாக இருந்து அனைத்து கெட்டதையும் செய்த நபர் இப்போ வந்து உங்களிடம் சரணாகதி என்ற தத்துவத்தின் மேல் உங்களிடம் வந்து மன்னிப்பு கேட்டு என்னை விட்டுவிடு, நான் தவறு செய்து விட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி உங்களிடம், அதாவது நய வஞ்சக சூழ்ச்சின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த எண்ணத்தோடு இப்போ வருவாங்க. நீங்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்களுடைய மோதி ஜெயிக்க முடியாதுன்னு தெரிந்த பின்பு உங்களுடைய கருணையை பற்றி அவன் ஜெயிக்கலான்ற காரணகட்டத்தில் சரணாகதி தத்துவம், நான் இங்கே வந்துட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படி. ஏன்னா இவ்வளோ நாள் இடைஞ்சல் பண்ணதெல்லாம் அவன்தான், இவ்வளோ நாள் உங்கள் வளர்ச்சிக்கு தடையாக இருந்ததெல்லாம் அந்த நபர்கள் தான், இங்கெல்லாம் உங்கள் முன்னேற்றத்துக்கு இடையூறாக இருந்ததெல்லாம் அவர்கள் அனைவருமே இந்த மாதத்தில் புதிய உறவு ஏற்படுத்தி கொண்டு உங்களுடன் ஒற்றுமையாக இருப்போம் என்று சொல்லி உங்களுடைய கருணையை பற்றி காரியம் சாதிப்புக நீலி கண்ணீர் விட்டு கொண்டு, அதாவது உள்ளே நஞ்சை வைத்து கொண்டு உதட்டில் தேன் வைத்து கொண்டு உங்களிடம் வந்து உறவாட வருவார்கள். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலம் இந்த மாதம் நடக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி, சுக்கிரன் சனி இருக்க இணைந்தவுடைய காலம். ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. இல்லைன்னா நீங்கள் உங்களை இழந்து விடுவீர்கள், நீங்கள் ஏமாற்றம் அடைவீர்கள். எனவே கவனமாக இருக்க வேண்டிய காலம் காலம் காலம். யார் என்ன செய்தாலும் நீங்கள் நம்ப வேண்டாம். உங்களுக்கு அதாவது யார் சொன்னால் நீங்கள் கேட்பீங்களோ அவரை அவர்கள் தூதுவராக வைத்துக்கொண்டு அவர்கள் மூலமாக உங்களை அணுகுவார்கள். எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நேரடியாக வந்தால் நீங்கள் மன்னிக்க மாட்டீங்க, பிரச்சனை பண்ண. அப்போ யார் சொன்னால் கேட்பாங்கன்னு சொல்லிட்டு உங்களுடைய நெருங்கிய நட்பு வட்டாரம் இல்லை உங்கள் நெருங்கிய உறவுகள், உங்களுடைய குருமார்கள் அவங்கள் மூலமாக சொல்லி, எப்பா நீங்கள் விட்டுடுப்பா, அவன் நல்லவன் தான், ஏதோ தெரியாத பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுடைய மனதை மாற்றுவதற்கு உங்களை சுற்றத்தாரை வைத்து, உங்கள் நண்பர்களை வைத்து, உறவுகளை வைத்து உங்களிடமே விளையாடி வந்து உங்களை நிலைகுலைந்து நிற்கதியாக செய்வதற்காக வரக்கூடிய எதிரிகளின் சதுராட்டம் இந்த காலகட்டத்தில் நடைபெறும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். அதாவது திருவள்ளுவர் திருக்குறள் சொல்வதில், நீண்ட கால பகைவன் திடீரென்று உன்னை வந்து வணங்குகாலில் அவன் கூப்பிடும் கரத்துக்குள்ளும் கொலைக்கருவி வைத்திருக்கக்கூடும் என்று ஒரு குறள் இருக்கு. ஏன்னா நெருங்கிய நீண்ட கால பகைவன் திடீர்னு உங்ககிட்ட வந்து கர்ணன் உன்னை வந்து வணங்குறான் அப்படின்னா அவன் கும்பிடுற கைக்குள்ள கூட கொலைக்கறி வைத்திருப்பான் என்பது உண்மை. இதற்கு சான்று மகாத்மா காந்தி அடிகளை கோட்சே தன் கை கரத்துக்குள் துப்பாக்கியை வைத்து கும்பிட்டு கொண்டுதான் பின்பு அதே துப்பாக்கியால் அவரை சுட்டார். எனவே வள்ளுவர் பெருந்தகை சொன்ன குறள் மெய்யாகி விட்டது என்பது உண்மை. அதே போன்றுதான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எதிரியாக இருந்தவர்கள் திடீரென உறவு கொண்டாடி உங்களிடம் வருவார்கள். அவர்கள் குவிக்கும் கரத்துக்குள்ளும் கொலைக்கருவியாகி இருக்கும், நய வஞ்சகம் இருக்கும், சூழ்ச்சி இருக்கும், சூது இருக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் கவனமாக இருந்து கொண்டீர்கள் என்றால் எல்லாத்தையும் ஜெயிக்க முடியும், எல்லாத்தையும் வெற்றி கொள்ள முடியும். இந்த காலகட்டம் எதிர்காலியில் சூழ்ச்சிகளை வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமையும். அதே நேரத்தில் உங்களிடமிருந்து உங்களை விட்டு, அதாவது நீங்கள் வந்து ஒரு பங்குதாரர் தொழில் செய்து கொண்டிருந்தால் அந்த பங்குதாரர்கள் உங்களை ஒழித்து கட்டுவதற்கு, உங்களை விளக்குவதற்கும், உங்களை ஒழித்து கட்டுவதற்கு, ஏன்னா ஒரு நிறுவனம் வளர்ந்துட்டு இருக்குன்னா இவரால் நமக்கு பிரச்சனை அப்படின்னா உங்களுடைய பங்குகளை விட்டு விலகி உங்களை தனிமைப்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய காலம் இந்த காலம். உங்களை தனிமைப்படுத்துவாங்க பங்குதாரர்கள். அதே நேரத்தில் வந்து உங்கள் மனைவிமார்களும் அவங்களும் கூட பார்த்தீங்கன்னா கணவனும் மனைவி, ஆண் பெண், இல்லற துணைவர் துணைவியாக இருந்தாலும் இவங்களுக்கு வந்து இந்த சகுனின்னு சொல்லக்கூடிய, கூனின்னு சொல்லக்கூடிய தூவ தீபம் போட்டு உங்களை பற்றிய தவறான செய்திகளை சொல்லி உங்களை வந்து இல்லத்திலிருந்து பிரிப்பதற்கான வழியை மேற்கொள்வார்கள். உங்கள் நண்பர் வந்து உங்கள் ஃபோனில் வந்து ஒரு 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 பெண் நண்பர் வந்து ஒரு மெசேஜ் அனுப்பியிருப்பார்.
உடனே பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டம்மா தவறாக புரிந்து கொண்டு எப்படி அவங்க வந்து உங்களை போனோமா அப்படின்னு சொல்லி அவருக்கு உங்களுக்கு சந்தேகத்தை பற்றி பேசலாம். இல்லை உங்களுடைய பெண் நண்பர் இருப்பாங்க, அவங்க ஆண் நண்பரோ இல்லை ஆண் அலுவலக ரீதியான யாரோ ஒருத்தர் தகவலாக செய்தி அனுப்பியிருக்கலாம். செய்தி இதை படித்து குடும்பத்தில் வந்து பூகம்பமும் புகைச்சல் ஏற்பட்டு, அதாவது ஆண் பெண் உறவுகளை வந்து தவறாக சித்தரித்து, கணவன் மனைவி உறவுகளை தவறாக சித்தரித்து, நட்புகளை தவறாக சித்தரித்து, உங்களுக்கு இருக்கக்கூடிய உறவுகளை எல்லாம் தவறான சித்தரித்து அதன் மூலமாக பிணக்குகள் ஏற்பட்டு பிரிவுகள் ஏற்பட வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றது. எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலம். உங்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி வந்து 7ஆம் இடத்தில் இருக்கிறனால திருமணம் சம்பந்தப்பட்ட காதல் திருமணம் என்பது, அதாவது நீங்கள் நீண்ட நாளாக பழகியிருந்தவங்களோட இல்லற துணை ஏற்படக்கூடிய காலம் இந்த காலமாக அமையும். அதில் குறிப்பாக சொல்லப்போனோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் திருமணம் என்பது ஒரு வகை, இரண்டாவது திருமணம் நடைபெறக்கூடிய வாய்ப்பு நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்தில் அமைஞ்சிடும். ரெண்டாவது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவருக்கு ரெண்டாவது திருமணம் நிச்சயிக்கப்பட்ட இரண்டாவது திருமணத்திற்காக வரம் தேடி கொண்டிருந்தாங்களோ இல்லை மாற்று திருமணத்திற்கான இவை எல்லாமே இந்த காலகட்டத்தில் அவர்கள் நிச்சயமாக அமையும். அவர்கள் வாழ்வில் வளம் பெறுவர், நலம் பெறுவர், வெற்றி மேல் வெற்றி பெறுவர். இவையெல்லாம் நடக்கக்கூடிய காலம் இந்த காலம் ஒரு பொற்காலம் என்று நாம் சொல்லலாம். எனவே இந்த இரண்டாவது திருமணம் செய்வதற்கான முயற்சிகள் நீங்கள் இந்த காலகட்டத்தில் முன்னெடுக்கலாம். அந்த உங்களுக்கு சுமூகமான நல்ல ஒரு அமைப்பான ஒரு வரன் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கப்பெற்று இல்லறம் இனிமையாக இன்பமாக பெறுவதற்கான வாய்ப்பு வளமும் நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் வாழ் வளம் பெறும், நலம் பெறும். தொடர்ந்து இந்த சேனல் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு இதில் ஏதாவது சந்தேகம் எதுவும் இருப்பின் எனது தொலைபேசி எண் 8122140041 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுக்கான சந்தேகங்களை கேட்டு தெளிவு பெற்று கொண்டு வாழ்வில் நலம் வளமுடன் வாழுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.